ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம tnmediait சேனல்ல பார்க்கக்கூடிய வீடியோ பதிவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, டேட் இன்னைக்கு மே 30 ஆயிடுச்சு. இன்னும் வந்து ஒரு 4 நாட்கள் தான் ரிசல்ட் வர்றதுக்கு. இந்தியாவுடைய அடுத்த பிரதமர் யாருன்னு ஓரளவுக்கு எல்லா ஊடகங்கள்லயும் நம்மளுக்கு தெரியக்கூடிய விஷயம் என்னன்னா, அடுத்ததும் வந்து பாஜக தான் வந்து ஆட்சி அமைக்கும் மத்தியில் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். பட் அவங்க எவ்வளவு சீட்டு வந்து ஸ்கோர் பண்ண போறாங்க, தமிழ்நாட்டுல வந்து எப்படி வரப்போகுது ரிசல்ட் அப்படிங்கிறது தான் இப்போ வந்து ஒரு பார்க்கக்கூடிய பார்வையா இருக்குது. அதை தான் நம்ம வந்து பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. பாஜகவை பொறுத்த அளவுக்கு 400+ அப்படிங்கிறது அவங்க கூட்டணி வரணும் அப்படிங்கிறது அவங்களுடைய டார்கெட்டு. பட் வந்து என்ன ரிசல்ட் வரப்போகுதுங்கிறது நமக்கு ஜூன் 4 அன்னைக்கு தான் தெரியும். பட் இந்த வீடியோ என்ன அப்படிங்கிறது பார்த்தோம்னா, இந்தியாவில அதிக நாட்கள் இருந்த பிரதமர்களோட லிஸ்ட்டை தான் நம்ம பார்க்க போறோம், top 5. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அதாவது இன்னைக்கு டேட்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதமர் மோடி அவர்கள் பார்த்தோன்னா, மன்மோகன் சிங் அவர் வந்து தொடர்ந்து 2 ஆண்டுகள் 2 முறை வந்து ஆட்சி செஞ்சாரு. பிரதமரா இருந்திருக்கிறாரு. ஆட்சி செஞ்சது வந்து காங்கிரஸ்ல அவங்க மத்தவங்களோட பேச்சு கேட்டு அவர் செஞ்சாரா இல்ல அவரே டிசிஷன் எடுத்தாரா அப்படிங்கிறதுலாம் அது கட்சிக்கு நிபந்தனைக்கு உட்பட்டது. பிரதமரா பார்த்தோம்னா மன்மோகன் சிங் 10 ஆண்டுகள் 4 நாட்கள் இருந்திருக்கிறாரு. ஸோ அதை வந்து இன்னைக்கு மோடி அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, 5 நாட்கள் ஆயிடுச்சு. அவர் வந்து தொடர்ந்து 5 ஆண்டுகள் ஆட்சி செஞ்சு இன்னைக்கு 5 நாட்கள் ஆயிடுச்சு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தோம்னா மோடி அவர்கள் மன்மோகன் சிங்கை வந்து ஓவர்டேக் பண்ணி பிரதமர் லிஸ்ட்ல அதிக நாட்கள் இருந்த ஒரு பிரதமரா வந்திருக்காரு. பட் top 5ல யார் யார் இருக்காருன்னு பார்க்கலாம். முதல் இடத்துல யார் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான். கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 16 ஆண்டுகள் அவர் வந்து பிரதமரா இருந்திருக்காரு. 16 ஆண்டுகள் 286 நாட்கள் வந்து பிரதமரா அவர் வந்து இருந்திருக்காரு இந்திய நாட்டுக்காக. அடுத்தது அப்படின்னு பார்த்தோம்னா அவருடைய மகள் இந்திரா காந்தி. அவங்க கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 15 ஆண்டுகள் வந்து பிரதமரா இருந்திருக்காங்க. 350 நாட்கள் இருந்திருக்காங்க. 16 வருஷம் பிளஸ் ஒரு 355 350 நாட்கள் வந்து பிரதமரா இருந்திருக்காங்க. மூணாவது இடத்துலதான் இன்னைக்கு வந்து மோடி என்ன பண்ணிருக்காருன்னா மேல வந்திருக்கிறார். 10 ஆண்டுகள் 5 நாட்கள் ஆயிருக்கு இன்னையோட. ஸோ மூன்றாவது இடத்துக்கு மோடி, நரேந்திர மோடி அவர்கள் வந்திருக்காரு. நாலாவது இடத்துல நம்ம இப்பதான் பார்த்தோம் மன்மோகன் சிங். அவர் 10 ஆண்டுகள் 4 நாட்கள் அப்படிங்கிற கணக்குல அவர் வந்து இதுக்கு அடுத்த கேட்டகரியில இருக்காரு. ஐந்தாவது இடத்துல வாஜ்பாய் 6 ஆண்டுகள் 80 நாட்கள் இருந்திருக்காங்க. இவங்க தான் வந்து பார்த்தோன்னா இந்தியா கிட்டத்தட்ட இந்த 75 வருஷத்துல அதிக நாட்கள் இருந்த பிரதமர்கள் அப்படின்னு top 5 எடுத்து பார்த்திருக்கோம். இதுல மோடி அவர்கள் எப்படி இருந்தாலும் இந்த டைம் ஜெயிச்சு மறுபடியும் பிரதமர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு நம்மளுக்கு ஊடகங்களோட கருத்து கணிப்பு எல்லாமே நம்மளுக்கு தெரிய வந்திருக்கு. அப்படிங்கும் போது இன்னும் 5 ஆண்டுகள் அவருடைய ஆட்சி இருக்க போது, ஸோ அவர் மூன்றாவது இடத்துல இருந்து அடுத்தது இரண்டாவது இடத்துக்கு அவருக்கு வர முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் நம்ம போகக்கூடிய நாட்கள் அரசியலமைப்பு எப்படி இருக்கும் என்ன இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் பொறுத்து தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ யாரு எத்தனை நாட்கள் ஆட்சி செஞ்சாங்கிறது முக்கியம் கிடையாது. பட் என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது தான் இங்க முக்கியம். நான் வந்து 30 வருஷம் இருந்தேன், நான் 20 வருஷம் இருந்தேன் அப்படின்னு சொல்லிக்கிறது வந்து பெருமை கிடையாது. நான் இருந்த அந்த 10 வருடமோ இல்ல 10 நாட்களோ, அந்த நாட்கள்ல நான் மக்களுக்கு என்ன செஞ்சேன் அப்படிங்கிறது தான் அங்க முக்கியம். ஸோ அப்படிப்பட்ட மக்களுக்காக யார் ஒருத்தவங்க திறம்பட செய்யறாங்கிறத தான் நம்ம இங்க பார்க்கணும். நானும் வந்து பிரதமரான, நானும் வந்து இத்தனை வருஷமா இருந்தேன் அப்படிங்கிறதுல வந்து அர்த்தமே கிடையாது. ஸோ இதுல வந்து வரக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் கடந்த 5 ஆண்டுகள் மாதிரியே இந்த ஆட்சி இருக்க போறா, இல்ல டோட்டலா முற்றிலுமா மக்களுக்கான ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்க போறாரா, இல்ல மறுபடியும் மக்களை வந்து ஒரு ஒரு எப்படி வந்து கடந்த 5 ஆண்டுகள்ல வந்து பல இன்சிடென்ட்டை வந்து நம்ம தாங்கக்கூடிய ஒரு ஒரு நிலைமைக்கு வந்ததோ அந்த மாதிரி இந்த 5 ஆண்டுகள்லயும் வந்து ரொம்ப கஷ்டங்களை தாங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வருமா அப்படிங்கிறது நம்மளுக்கு போக போகக்கூடிய நாட்கள்ல தான் தெரியும். ஏன்னா போன 5 ஆண்டுகள்ல கொரோனா அப்படிங்கிறது நம்ம நாடுல உலக நாடுகளே சந்தித்த ஒரு விஷயம். அந்த கொரோனா டைம்ல எவ்வளோ பேர் எவ்வளோ விஷயங்களை வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆனோம். ஒரு சின்ன தொழில் நடத்துறவங்கல இருந்து ஒரு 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 வேலை செய்யறவங்கல இருந்து எல்லாருமே கஷ்டப்பட்டாங்க. ஸோ அதுல கவர்மெண்ட் எப்படி நடந்துகிட்டது அப்படின்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இவங்களை வந்து தாக்கி பேசுறேன், இவங்களை உயர்த்தி பேசுறேன்லாம் இல்லை, எல்லாருமே இதுல அஃபெக்ட் ஆயிருக்கும். ஸோ நம்மளுக்கு தெரியும். ஸோ இந்த 5 ஆண்டுகள் எப்படி இவங்க வந்து ஆட்சி செய்ய போறாங்கிறத நம்ம வெயிட் அண்ட் வாட்ச் அப்படிதான் சொல்ல போறது. மறுபடியும் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒருத்தவங்க எத்தனை நாட்கள் எத்தனை ஆண்டுகள் அவங்க வந்து பணியில இருக்காங்கிறது முக்கியம் கிடையாது. பட் அவங்க இருக்கக்கூடிய நாட்கள்ல மக்களுக்கு எவ்வளவு சேவை செய்யறாங்கிறது தான் முக்கியம். ஸோ அப்படி சேவை செய்யக்கூடிய ஒரு தலைவர்கள் மக்களுக்காக மக்களுக்கே அப்படின்னு சொல்லி ஆட்சி செய்யணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். உங்களுடைய விருப்பம் என்ன அப்படிங்கறது கமெண்ட் பாக்ஸ்ல தெரியுங்க. என்ன ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நேயர்களே.